நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே,
இனிய காலை வணக்கம்.
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
I am good.
Super super. இந்த மாதிரி எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதை நான் பார்க்கணும்.
ஓகே, ரேடியோ கேட்டா, Tamil FM கேட்டா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே?
ஓகே. ஓ ஏ ஆஃப் கோர்ஸ் அண்ணே.
ஓகே.
இங்க நாட்டுல வந்து என்னென்ன நடக்குது பார்க்குற பக்கமெல்லாம் பிரச்சனை.
ஏன் ஆடு நடக்குது, கோழி நடக்குது, மாடு நடக்குது.
இந்த மாதிரி 90s kids காமெடிகள் அடிக்க வேண்டாம் ப்ளீஸ்.
சரி சரி, என்ன வேற யார் நடக்கிறாங்க?
ஜீவன் தொண்டமான அள்ள போறாங்க.
Okay okay okay.
அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தல் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டார்.
ஆஹா.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமெரிக்க தேர்தலில் அப்படி அட்டகாசமான பல விஷயங்கள் நடக்குது.
ம்,
இப்படி பல பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு.
சரி,
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து தமிழ் தேசிய கட்சி தலைவர்கள் தமிழ் மக்கள் பொது சபைக்கிடையில் இணக்கப்பாடு என்று சொல்லி செய்தி வந்திருக்கன.
என்ன சொல்லுது? ம்,
ஆனா எங்கடாக்கள் எப்பவுமே இப்படியான மனநிலைக்கு வரப்போற வாய்ப்புகள் குறைவு தானே.
எல்லாரும் ஒண்டா சேர்ந்து இருக்கிறாங்கண்ணா.
அப்படி இது இருக்கல, எல்லாரும் போட்டோவும் பொருத்தி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ, போட்டோ பக்கத்தில் பக்கத்தில் பார்க்க நான் பயந்துட்டேன், என்ன இப்படி ஒற்றுமை ஆகிட்டாங்க நான் பார்க்குறேன்னு.
அப்படி நினைக்க கூடாது. நாங்க அப்படி ஒற்றுமையாக மாட்டோம், அப்படி ஆகிற ஆட்களும் கிடையாது.
சரி சரி சரி, வீரகேசரி பேப்பர்ல வந்த மாதிரி அந்த கட் பண்ணி கட் பண்ணி போட்ட மாதிரி எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். நீங்க?
நீங்க ஆசை, நான் ஆசைப்பட மாட்டேன், ஏன்னா அது நடக்காது.
சரி, ஓகே.
போட்டியிலிருந்து ஒதுங்கினார் பைடன், கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
அப்ப இவாக்கு அதுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட வருது போல. என்ன, அமைச்சர் ஜீவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவு.
ம் ம் ம்
கூப்பிட்டா போக வேண்டியானே.
ம்.
கோர்ட்ஸ் வந்து என்னத்துக்கு இருக்குது?
சரி, நீ பவர்ஃபுல்லான ஆட்கள்னு சொன்னா கால் அடிச்சு ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்த பார்ப்பாங்க தானே?
கோர்ட்ஸுக்கு கால் அடிச்சு இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற அளவுக்கு இங்க ஒரு தரம் லெஜெண்ட் இல்லை என்ன.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த செய்தி.
சரியா? ஹிருணிகா பிரேமச்சந்திர பிணைகள் விடுதலை. இந்த அம்மாவே பிணை உள்ள போய் தான் வெளியே வந்திருக்கா. அப்ப ஜீவன் தண்டமானெல்லாம்
ஓ, ஆமா ஆமா. அதாவது அந்த வீடியோ பார்த்தீங்களா? அவங்க வெளியில வந்தோடனே பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா அம்மா பார்த்தோமே, 25 நாள் 30 நாளுக்கு பிறகு வந்திருக்காங்க என்ன?
ஆனா பாவம் என்ன, சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குதுன்னு ஒரு அம்மா அரசியல்வாதி என்றதை கடந்து ஒரு அம்மா பாவம்.
ம், ஓ, ம் ம்
சரி பரவாயில்ல, கோர்ட்ஸுக்கு போனதால் நாங்களும் கதைக்கலாம்.
ம் ம்
22ஆம் திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சே சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
இவர் சொன்னா கட்டாயம் நடக்கும். சகலருக்கும் சாதகமான தினத்தில் வாக்கெடுப்பு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக் வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஒரு சாட்டர்டே தான் தேர்தல் நடக்க போதாம், செப்டம்பர் 18 இல்லாட்டி 21 என்று சொல்லினோம்.
ஆஹா. சரி.
ஆனா தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கு ஒரு கிழமைக்குள்ள உங்களுக்கு நான் அச்சட்டாக ஒரு டேட்டோடு சொல்றோம்.
ம் ம்
தகவல் தொழில்நுட்ப குழப்ப நிலையால் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டம் என்று சொல்லி மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க.
ஓ, மைக்ரோசாஃப்ட் பக்கம் பெரும் பிரச்சனை தானே.
அப்பப்ப வந்து அந்த சர்வர் டவுனுகள் எல்லாம் மாறதால
ம் ம் அண்மை காலமாகவே பெரும் பிரச்சனை தான். ம்
அதுக்கு மட்டும் கிடையாது, வாட்ஸ்அப்ல இருந்து சகலதுக்கும் பிரச்சனை தான்.
ம் ம்
வேட்பு மனு திகதி குறித்த அறிவிப்பு வார இறுதியில் நாளை மறுதினம் கூட உள்ள ஆணைக்குழு என்று சொல்லி ஒரு செய்தியோடு அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் 4,55,697 விண்ணப்பங்களாம்.
ம்
என்ன
அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இந்த நிதியுதவி தொகை உரிய முறையில் எல்லாருக்கும் போகணும். அது வேணுமென்னு சொன்னா சரியாக நீங்க அதுக்கு தேர்ச்சியா இருந்தா நீங்க அவருக்கு விண்ணப்பிங்க.
நீங்க போட்டுருக்கீங்களா?
ஏன் நான் போட கொழும்புல இருக்கிறார்களுக்கு இல்லை.
அப்படியா?
ஆமா.
நல்ல காலம். நான் ஊர்ல.
சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
தமிழர்களின் ஒருமித்த கருத்தை உரத்து கூற தமிழ் பொது வேட்பாளர் உடன்படிக்கை கைச்சாத்து 7 தமிழ் தேசிய கட்சிகள் 7 சிவில் சமூக பிரதிநிதிகள் கையொப்பமாம்.
ம்
என்ன அப்பாடா, இப்பவாவது ஒரு நிலைமை முடிவுக்கு வந்திருக்கிறாங்களே என்று சொல்லி கொஞ்சம் ஆறுதல் பெருமூச்சு விடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் சரி.
இல்லாட்டி 7 கழுத வயசாகியும் அறிவே இல்லையே.
ம் ம்
பொது வேட்பாளரும் தேர்தல் சின்னமும் ஒரு குறியீடு மட்டுமே, உடன்படிக்கைகள் தெளிவுபடுத்தல் என்று சொல்லி இன்னொரு செய்தி என்ன?
ம்
வாக்கெடுப்பு 22 நிறைவேறும், அரசிடம் திட்டம் உள்ளது என்று சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கின்றன.
சரி.
அக்டோபர் 17க்கு பின்னர் ரணில் பதவியில் தொடர முடியாது பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறுகிறார்.
ம்
தம்பி தம்பி இல்ல அண்ணா, நீங்க ஒன்று ஐயா அப்பச்சி, நீங்க ஒன்று நினைச்சா அவர் ஒன்று நினைப்பார்.
அண்ணா இல்ல ஐயா. ஆ ஆ
திட்டம் இல்லாமல் அவர் வரே இல்லை.
ம் சரி.
சரியா, அதை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க. அரசு நிதிகளோடு தேர்தல் பிரச்சாரம் ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதமாமண்ணே.
ம் ம்
ஹிருணிகாவுக்கு பிணை பயணத்தடை விதிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. வெளிநாடுகளுக்கு போயிடாது.
ஓகே.
2-3 கிடைக்கவில்லையே ரணில் அதிரடி முடிவெடுப்பார் முன்னாள் அமைச்சர் சன்ன ஜெயசுமன சொல்லியிருக்கிறார்.
ம்
அவர் கொஞ்சம் கிட்டத்தட்ட சரியா தான் சொல்றார்.
ஆஹா.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் JVPA பின்னணியில் வெளியே வந்த ஞானசாரர் கூறுகிறார்.
ம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டார், வேலையே ஆரம்பிச்சிட்டார்.
சரி.
சரியா, இனி அவன் அடிச்சு போட்டான் இவன் அடிச்சு போட்டான்னு சொல்லி திருப்பி ஓடுவார்.
ஓகே. ம் ம் ம்
தேர்தலுக்கு நாம் தயார் பிரதி தபால் மாதிபர் சொல்லி இருக்கிறார்.
ஓகே.
அதாவது தபால் துறை சம்பந்தமான எல்லா விஷயங்களும் தேர்தலுக்கு என்னென்ன செய்யணுமோ
அதாவது தேர்தலுக்கு முதல்ல அரசு ஊழியர்கள் போடுவாங்க தானே தபால் மூலமான வாக்கு, எனவே அதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
வாக்களிப்புக்கு, அதுக்கு மட்டும் இல்ல, தேர்தலுக்கு தபால் மாதிபரால இல்லாட்டி தபால் துறையால என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்துக்கும் ரெடி.
ம் ஓ ஓ என்ன நிறைய அனுப்பி வைக்க வேண்டும் எல்லாம் இருக்குதானே, துண்டுகள் எல்லாம் போகணும்.
ஆமா ஆமா.
சரி.
இன்றைக்கு என்ன கருப்பு ஜூலை, இன்றைக்கு மொத்தமாக 41 வருடங்கள்.
ம்
சரியா, கருப்பு ஜூலைக்கு வயது 41 என்ற செய்தி வந்திருக்கு தமிழன் பத்திரிகையில.
ம் ம்
ஈஸ்டர் தின தாக்குதல் அனுரகுமாரவுக்கு அனைத்தும் தெரியும், அதிர்ச்சி தகவல் வெளியிட்டார் Gnanasara Thero.
ம் ம்
இவ்வளவு நாளும் தேரர் என்ன கோமால இருந்தவரா தெரியல, கூட எதுவும் கதைக்கிறேனா இல்ல வந்து கொளுத்தி போட்டுட்டார்.
ம் ம் வந்து கொளுத்தி போட்டுட்டாரே. இல்லை, வந்து கொளுத்தி போட்டுட்டார். சரி.
ஆனா அவருக்கு போயாவது போட்டுருவாங்க, அப்ப தெரியும்.
ஆஹா.
தமிழ் பொது வேட்பாளருக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்துன்ற செய்தி இங்கேயும் வந்திருக்கேன்.
ம்
அதே மாதிரி 2024 வாக்காளர் டாப்பு வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்னா உங்களுக்கு வர்றதா?
நான் இன்னும் லிஸ்ட் கொடுக்கல. ஃபோமை கொண்டு தர சொல்லி
அப்ப நீங்க இந்த நாட்டின் குடிமகனே கிடையாது.
அனுப்பி விட்டுருவாங்க என்ன வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கும் போக இயலாது, நாட்டிலையும் ஒன்றும் செய்ய இயலாது.
உண்மையாவா? சரி, ஆனால் நான் போட்டுருவேன், பேரை கொண்டே போட்டுருவேன் நான்.
ஏன்னா ஓட் லிஸ்ட்ல பேர் இருக்கணும்.
எப்படியாவது ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன்னு கொடுக்கல.
போட்டுருங்க, இல்லாட்டி கஷ்டம். சரி, நல்லது.
சரி, அப்படி நிறைய பேர் கொடுக்காம இருந்தால் டக்குன்னு போய் கொடுங்க.
தயவு செய்து கொடுங்க.
சரி.
இந்த சக்சியான மாதிரியெல்லாம் இருந்துடாதீங்க.
ஆ சரி.
என்ன அமைச்சர் ஜீவனோடு சகாக்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவு. ஒரு பிளான் இல்லாம ஒரு பெருந்தோட்ட முகாமைத்துவ கம்பெனிக்கு உட்பட்ட நுவரெலியா தொழிற்சாலை ஒன்றுக்குள்ள அத்துமீறி போனார்.
ம் ம்
போனது பிள்ளை என்று சொல்லி கேஸ் போடப்பட்டுச்சு.
ம்
கேஸ்ல இருந்து நீதிமன்றம் ஒருக்கா வாங்க விசாரிப்போம் என்று சொல்லி கூப்பிடுச்சு.
ம் ம்
ஆனா போக இல்லை, திருப்பி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
ம்
இன்றைக்கு நாளைக்கு ஐயா கோர்ட்ஸில் வந்து ஆஜர்படுத்தப்படுவார்.
சரி பாப்போம்.
சரியோ?
ம்
ஓகே, இவ்வளவு செய்திகள் தானே இன்றைக்கு தமிழன் பத்திரிகையில. கமண்ட் கந்தர் என்ன சொல்றாருண்டா, ஞானசார வேதம் ஓதுது, சிம்பிளா முடிச்சிட்டார்.
ம் ம் ஆமாம், சிம்பிளாக முடிச்சுட்டு அவருக்கும் பயம்.
பயம் இல்ல, நிறைய கழிச்சு வேலை இல்ல, டைம் வேஸ்ட்.
ஆ வேலை இல்லை. சரி, ஓகே.
தினகரன் பத்திரிகை, அரசாங்க பாடசாலைகளில் ஆசிரியர்களாக பணிபுரியும் 25,000 பேரை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்க அரசாங்கம் நடவடிக்கை.
ஆ ம்
அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தாக்கல் செய்த வழக்கில் சட்டமாதிபர் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
ம்
கல்வி அமைச்சரால் விரைவில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார்.
ம்
விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடன் வழங்கும் செயல்முறை உடன்படிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன.
ம்
5 வருஷத்துக்கு நல்ல குறைவான வட்டியில வந்து லோனுகள் கொடுக்க போயினும் இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி.
ம் சரி, ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருந்தால் நீங்களும் போய் லோனை தாராளமாக வாங்கலாம்.
ஓகே, கட்டையாத கட்டத்தில் வாங்கி போட்டு பிறகு ஐயோ ஐயோன்னு கத்தாதீங்க.
ஆ சரி, தந்ததை எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே, தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் வாக்காளர் அட்டை விநியோகம் 8,000 ஊழியர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை அம்மண்ணே.
ஓகே. ம்
ஓகே, ஈஸ்டர் தாக்குதல் பிரதான சூத்திரதாரி JVP என்று சொல்லி Gnanasara Thero திரும்ப திரும்ப விதவிதமா கதைக்கு தந்தால் என்ன நோக்கத்துல வந்து கதைக்குதோ தெரியா.
ம் சரி, இனி இவங்களோட ஒரிஜினல் பேப்பர்ஸ் இருக்கு சொல்லி சொன்னாங்க தானே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலண்ணா.
சரி, டெங்கு வெள்ளத்தை கட்டுப்படுத்த கடும் தீர்மானங்களை எடுக்க வேண்டும், முக்கியமான ஒரு செய்தி என்று சொல்லி ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார்.
சரி. ம் ம்
சுகாதாரத்துறையை பலப்படுத்த 38 கோடிக்கு வாகனங்கள் ஜப்பான் அரசாங்கம் நன்கொடையாமன்.
ஓகே.
எப்படி ஜப்பான்காரன் சும்மா இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம் நிறைய கொடுக்குறாங்கண்ணா. சரி.
சீனா மாதிரி எந்த பக்கம் அங்க போதோ தெரியா.
ம் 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 ம்
அதிபர் ஆசிரியர்களின் சட்டப்படி வேலை கல்வி நடவடிக்கையை பாதிக்காது என்று சொல்லி ஒரு செய்தியோடு மக்களால் தெரிவான ஜனாதிபதியை விரட்டியடிப்பது போல லால்காந்தவினால் அரசு ஊழியர்களுக்கு அச்சுறுத்தல், கண்டி சம்பவம் குறித்து சுகேஸ்வரா கண்டனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ஓகே.
கண்டி மாநகர சபை அதிகாரியை அச்சுறுத்திய சம்பவம் லால்காந்தவுக்கு எதிராக போலீசார் விசாரணை.
ம்
ஹிருணிகா பிணையில் விடுதலை. ஜோ பைடன் விலகியதால் கமலா ஹாரிஸ் பரிந்துரை. உலகின் முதல் நிலை பணக்காரர் எலான் மஸ்க் அடுத்த மாதம் நாட்டுக்கு விஜயம்.
ஓ, ஆகஸ்ட்ல இலங்கைக்கு வராராம். ஸ்டார்லிங் தொடர்பான அந்த லான்ச்சுக்கு வாரார்.
அவற்றை ப்ரமோஷன்கள் அவர் செய்ய போறார்.
ம் சரி.
கல்குவாரியில் நீராடச் சென்ற தாயும் இரு பிள்ளைகளும் பலி, மூவரது சடலங்கள் மீட்பு என்று சொல்லி திஸ்ஸமகாராம காவந்திசபுர.
ம் ம்
சரியா, அங்கதான் என்ன கல்லுக்குவாரிக்குள்ள எல்லாம் குளிக்க போறதோ தெரியல, கஷ்டம்.
ம் ம்
அந்த அது அப்படியெல்லாம் போகக்கூடாது, என்ன இடிஞ்செல்லாம் விழுந்து போயிருமில்ல.
ஆமாம், பாதுகாப்பாக இருக்கணும் என்ன.
ஆமாம், வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவருக்கு எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
சரி,
வங்காள விரிகுடாவில் கடற்பரப்பில் அந்த மாதிரி பகுதிகளில் வந்து பயணம் போறாக்கள், மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருங்கோ. கடல் கொந்தளிப்பு, காற்று என்று சொல்லி பல விஷயங்கள் இருக்காம என்ன.
கொஞ்ச நாள் மழை விட்டு இருந்துச்சு, இப்போ திரும்ப மீண்டும் மழை ஆரம்பிச்சுட்டு. எனவே எங்க எப்ப என்ன மாதிரியான காலநிலை இருந்தாலும் நீங்க எப்பவுமே அவதானமாக இருப்பதன் மூலமாக நீங்க பாதுகாப்பாக இருக்கலாம்.
ஓகே, நல்ல விஷயங்களை நாலு கதைகளை கதைத்து விட்டு தங்கமணி விடைபெற போறேன். தங்கமணி காய்ச்சது இங்க கேட்க நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா Tamil FM Srilanka என்ற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் செய்து பாத்தீங்கன்னா அங்க நான் மட்டும் தான் கதைக்கிற வீடியோ வந்து கொண்டிருக்கு.
Facebookல ஷேர் பண்ணுவீங்க தானே?
எல்லாம் இருக்கு.
அப்ப Facebookலயும் பார்க்கலாம்,
எல்லா பக்கத்துலயும் பார்க்கலாம், கேட்கலாம், ரசிக்கலாம்.
நன்றி, நாளை சந்திப்போம்.
நன்றி. என்ன தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.